தம்பிகளுக்காக கல்யாணம் வேணான்னு சொல்லி சொல்கிற சேரன் பாசத்தை பார்த்து பூரித்து போன நிலா. இந்த மாதிரி இன்னைக்கான Ayyanar Thunai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ சேரனுக்கு எப்படியாச்சும் கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிலா அதிகமாக மெனக்கெடு பண்ணிட்டு வராங்க. இதுக்காக ஒரு சில வரங்களையும் பார்த்து அது எதுவுமே சரி வராமல் போயிடுச்சு. அதுக்கப்புறமா சேரனை மனசார காதலிக்கிற கார்த்திகாவை வச்சுமே முயற்சி பண்ணி பார்த்தாங்க. அதுவும் கார்த்திகாவோட அம்மா மூலியமாக நடக்காமல் போயிடுச்சு. இதனால் நிலா மனம் தளராமல் அடுத்ததாக பொண்ணு பார்த்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணிட்டாங்க. அந்த சமயத்தில் ஏற்கனவே சேரனை பார்த்து எல்லாமே ஓகே அப்படிங்கிற மாதிரி சொன்ன குடும்பம் சேரனை பார்த்து பேசுறதுக்காக வீட்டுக்கு வராங்க. அப்படி வந்தப்போ சேரன் வீட்டில் இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சதும் பொண்ணு சொன்னது என்ன அப்படின்னா, எனக்கு சேரனை கல்யாணம் பண்ணிக்க டபுள் ஓகே, ஆனால் அவர் தனி கொடுத்தன வரணும் இந்த மாதிரி கண்டிஷன் போட்டாங்க. இந்த கண்டிஷன் போட்டதுக்கு சேரனோட தம்பிகளும் அண்ணன் சந்தோஷமாக இருந்தால் அதுவே நமக்கு போதும் அப்படிங்கிற நினைப்பில் பெண் வீட்டார்கள் கிட்ட ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்த சேரன் கிட்ட உனக்கு முதல்ல பார்த்த பெண்ணு ஓகே சொல்லிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதில் சந்தேகப்பட்ட சேரன் அந்த பொண்ணை தனியாக சந்திச்சு கேள்வி கேட்குறாரு. எப்படி என்ன கல்யாணம் பண்ணுறதுக்கு இப்போ சம்மதம் சொன்னீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அதுக்கு உங்கள் தம்பிகள் கல்யாணத்துக்கு அப்புறமா தனி கொடுத்தன போகலான்னு சொல்லி சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உங்களுக்கும் அதில் சம்மதம்னு சொல்லி சொன்னதுனால எனக்கும் கல்யாணத்துக்கு ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டதா அந்த பொண்ணு சொல்லுது. இதை கேட்டு அதிர்ச்சியான சேரன் நேரடியாக வீட்டுக்கு போகிறாரு. போனதும் எனக்கு உங்களை விட கல்யாணம் தான் முக்கியம்னு சொல்லி நினச்சிட்டிங்களா? எப்போதுமே என்னோட குடும்பம் தம்பிங்க தான் எனக்கு முக்கியம், அவங்களுடைய சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம், அந்த சந்தோஷத்தில் தான் நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. எனக்கு இதுவே போதும் அப்படிங்கிற மாதிரி பாசமாக பேசி தம்பிகளோட ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இந்த சென்டிமெண்ட்டான பாசத்தை பார்த்து நிலாவுமே பூரிச்சு போயிட்டாங்க. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சோழன் மேலேயும் நிலாவுக்கு தெரியாமல் காதல் வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் நிச்சயம் சோழனை விட்டோம் அந்த குடும்பத்தை விட்டோம் நிலா வெளியே போக மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் சொல்கிறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.